முன்னணி நடிகர்களோட நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் கடைசியில பல சர்ச்சைகள்ல சிக்கி இப்ப சினிமாவில இருந்து கொஞ்சம் காணாமையே போயிட்டாங்க நடிகை amala paul. நடிகை amala paul அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சில விஷயங்கள், அவங்க சிக்கின சர்ச்சைகள், இந்த விஷயங்களெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த சிந்து சமவெளி படத்துல அவங்க நடிச்சதுக்கு அப்புறமா நிறையவே நெகட்டிவான கருத்துக்கள் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மைனா படத்துக்கு அப்புறமா இவங்களுடைய நடிப்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. amala paul அவங்களுக்கு நிறையவே ரசிகர்கள் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல மைனா படத்துல amala paul அவங்களுடைய நடிப்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சது. ஆனா விதார்த் அவருக்கு கூட அப்ப குறைவான வாய்ப்புகள் தான் கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஆனா ஆரம்பத்தில இருந்தே amala paul அவங்க நல்ல கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சிருந்தா இன்னுமே படங்கள் எல்லாம் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கும். சொல்ல போனா amala paul அவங்க அதிகமா இந்த கவர்ச்சியான படங்கள்ல நடிச்சது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க செய்த ஒரு தவறு. நல்ல கதைகளம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடிச்சிருந்தா இன்னுமே அவங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கும். அதே போலதான் amala paul அவங்க வேலையில்லா பட்டதாரி படத்துல தனுஷ் அவர் கூட நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பிறகு நிறையவே சர்ச்சைகள் மாறி மாறி அவ்வளவு பேச்சுகள் வந்துட்டே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கடந்து வந்தாங்க. ஆரம்பத்துல இந்த படத்தோட ஆடிஷனுக்கு இவங்க போகும்போது அங்க நிறைய நடிகைகள் வந்திருந்தாங்க. தனுஷ் அவர்கள் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் amala paul அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு அப்புறம் amala paul அவங்க தான் இதுல நடிகையா நடிக்கணும் அப்படின்னு அவர் ஒரே முடிவுல சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வதந்திகள் எல்லாம் அப்ப கிளப்பி விட ஆரம்பிச்சாங்க. அப்பெல்லாம் அந்த படங்கள்ல முத்த காட்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்திருக்கு. அப்பெல்லாம் கூட amala paul அவங்க நடிச்சாங்க. இதுக்கெல்லாம் காரணமே இந்த படம் ஹிட் ஆச்சுன்னா அடுத்த 4 படம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து தான் நடிச்சிருக்காங்க. amala paul அவங்களும் எல் விஜய் அவரும் காதலிச்சுதான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அவங்க வாழ்க்கையில இருந்து பிரிஞ்சு தனியா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. எல் விஜய் அவரும் வந்து அடுத்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவர் அவரோட வாழ்க்கையை இப்ப பார்த்துட்டு இருக்காரு. ஆனா amala paul அவங்க மட்டும் அதுக்கப்புறம் நிறைய சர்ச்சைகள்ல சிக்கினாங்க. ஆனா amala paul அவங்க பண்ண மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, amala paul அவங்க திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் குடும்பத்தை மட்டும் பார்த்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. மறுபடியும் நான் நடிப்பை தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க, நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையா வந்துருச்சாம். சொல்ல போனா இவங்க நடிச்ச படங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து அவர்கிட்டையும் என்ன இவங்க இப்படியெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருடைய குடும்பம் வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்ப்பாங்களாம். அதனால amala paul அவங்க இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் நடிச்சது, இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே வந்து பிரச்சனையாயிருக்கு. இனி நாம பிரிஞ்சு வாழ்றது தான் நல்லது அப்படின்னு முடிவெடுத்து தான் இவங்க பிரிஞ்சிருக்காங்க. அப்புறம் மறுபடியும் நண்பர் ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க amala paul அவங்கன்னு சொல்லி ஒரு சில சர்ச்சைகள் வந்துச்சு, நிறைய புகைப்படங்கள் வந்துச்சு. அப்புறம் amala paul அவங்களே இவர் என்னை ரொம்பவே மிரட்டுறாரு, என்னோட புகைப்படங்கள் வச்சு மிரட்டுறாரு அப்படின்னு எல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் ஆச்சு. இந்த சர்ச்சையிலும் சிக்குனாங்க. ரொம்ப நண்பரா இருந்த ஒருத்தர் இப்படியெல்லாம் பண்ணதுனால அந்த இடத்துல amala paul அவங்களுக்கு நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை ரொம்பவே பெருசாச்சு. அதுல இருந்து வெளியே வந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்சவரையே திருமணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இப்ப அவங்களுக்கு குழந்தையும் பிறந்தாச்சு. வாழ்க்கையை ரொம்ப அழகா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. மறுபடியும் படங்கள்ல என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. மறுபடியும் amala paul அவங்கள நல்ல நல்ல படங்கள்ல பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவோ சர்ச்சைகள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து மறுபடியும் சினிமாவுக்குள்ள வந்திருக்க amala paul அவங்களுடைய நல்ல படங்களை பார்க்க ரசிகர்களும் அவளோடு காத்துக்கிட்டு இருக்காங்க.
இனி குழந்தை வந்ததுக்கு அப்புறம் சினிமாவில் அவங்க நடிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.